ஹலோ.
சொல்லுங்க.
பவுன்ராஜ் அவங்களா நீங்கள்?
ஆமாங்க.
பாண்டியன் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறோண்ணா.
சொல்லுங்க.
அண்ணா, நம்மளது உறுப்பினர் கார்டு போட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு சிங்கிள் ஓட்டுன்னு வருது எங்களுது இங்கே.
ஆமாங்க.
ஓகேண்ணா, இது ஒரு ஓடிபி நீங்கள் பார்த்து சொல்லணும். நாங்கள் இங்கே ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணிகிட்ருக்கோம்.
எதுக்குங்க உறுப்பினர் கார்டு?
இது நான் நாளைக்கு பொருள் தராங்கல்ல, அதுக்கு அந்த கார்டு வச்சுருக்கவங்களுக்கு அப்படியே டக்குன்னு கொடுத்துட்டு அடுத்து அடுத்து போயிடும். அந்த டைம் அப்போது உங்களுக்கு ஆதார் கேட்குறதோ லைக் அந்த ரேஷன் கார்டு காமிங்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
எந்த பொருளுக்குங்க?
இப்போ எலெக்ஷன் வரப்போகுதுண்ணா 6 மாசத்துல.
ஆமாங்க.
அதுக்காக இப்போயே கார்டு போட்டு கொடுத்துருவோம்.
திமுகவும் திருடர்களும் ஒன்று அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நீங்க நம்ப மாட்டீங்க. நல்லா பாத்துக்கிட்டீங்களா? ஓர் அணியில் தமிழ்நாடு 1 கோடி உறுப்பினர்களை இது வரைக்கும் சேர்த்துட்டோம். ஒரு காலத்துல பாஜக செஞ்சது, ஒரு மிஸ்டு கால் கொடுங்க உங்களுக்கு நலத்திட்டங்கள்லாம் வந்துடும் சொல்லிட்டு யார் யார் செல்லையோ வாங்கி ஒரு ஒரு மிஸ்டு கால் கொடுத்துட்டு பாஜக 50 லட்சம் உறுப்பினர்களை தமிழ்நாட்டுல சேர்த்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை பரப்புனாங்க. அதே வேலையை அதே ரூட்ல இப்ப திமுக செய்யுது. இப்ப தெரியுதுங்களா, பாஜகவும் திமுகவும் ஒண்ணு, ரெண்டுத்துக்கும் மத்தியில வேற எந்த வேறுபாடும் கிடையாது. திருட்டுத்தனம் செய்யறதுல, அயோக்கியத்தனம் செய்யறதுல, களவுகளை செய்வதுல திமுகவும் பாஜகவும் ஒண்ணு. ஏம்பா, அரசு கிட்ட திட்டம் இருக்கு, உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரை கொடுங்க, நீங்க இதை கொடுத்துட்டீங்கன்னா எங்கேயுமே நம்பர் கொடுக்க தேவையில்ல, உங்களுக்கு அரசு சலுகை எல்லாம் வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி அவருடைய ஆதார் எண்ணை வாங்கி உறுப்பினர் அட்டை போடக்கூடிய அந்த மானங்கட்ட பொழப்பு இந்த ஆளுங்கட்சிக்கு தேவையா அப்படிங்கறத நம்மளுடைய கேள்வி.